ஒன்றாம் வகுப்பிற்கு செல்லும் குழந்தைகளின் தாய்மார்களுக்கான சிந்தனை காணொளி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். கடந்த வார சிந்தனை காணொலியை நீங்கள் ரசித்தீர்கள் என்று நம்புகிறோம். இன்றைய தினத்திற்கான வேலையை ஆரம்பிப்போம் வாருங்கள். படத்தை முடிக்க புள்ளிகளை இணைத்தல் மற்றும் சிறிய காகித உருண்டைகளை உருவாக்கி படத்தில் ஒட்டுதல் போன்ற கடந்த வார செயல்பாடு குறித்த குழந்தைகளின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். இப்போது நீங்கள் கொண்டு வந்த பயிற்சி தாளை கையில் வைத்துக்கொண்டு புகைப்படம் எடுக்கவும். புகைப்படங்களை Pratham இன் பிரதிநிதிக்கு அனுப்பவும். அடுத்ததாக ஆஹா தக்காளி என்ற பாடலை கேட்டுவிட்டு வீட்டுக்கு சென்று குழந்தைகளுடன் சைகையில் பாடலை பாடி காட்டுங்கள். அதுவரை காணொலியை இடைநிறுத்தவும்.
ஆஹா தக்காளி, ஆஹா தக்காளி சுவையானது, தக்காளி மிகவும் சத்தானது. எலியும் தக்காளி சாப்பிட்டது, பூனையை தைரியமாய் விரட்டியது. எலியும் தக்காளி சாப்பிட்டது, பூனையை தைரியமாய் விரட்டியது. ஆஹா தக்காளி சுவையானது, தக்காளி மிகவும் சத்தானது. எறும்பும் தக்காளி சாப்பிட்டது, யானையை தைரியமாய் விரட்டியது. எறும்பும் தக்காளி சாப்பிட்டது, யானையை தைரியமாய் விரட்டியது. ஆஹா தக்காளி சுவையானது, தக்காளி மிகவும் சத்தானது. நோஞ்சானும் தக்காளி சாப்பிட்டு குண்டன கூட விரட்டிட்டான். நோஞ்சானும் தக்காளி சாப்பிட்டு குண்டன கூட விரட்டிட்டான். ஆஹா தக்காளி சுவையானது, தக்காளி மிகவும் சத்தானது. ஆஹா தக்காளி சுவையானது, தக்காளி மிகவும் சத்தானது.
இப்போது பார்த்து அதை பற்றி பேசுவோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம்.
நம் வாழ்வில் கணிதத்திற்கு மிக முக்கிய இடம் உண்டு. பள்ளியில் குழந்தைகள் அன்றாட வாழ்க்கையில் கணித செயல்பாடுகளை செய்கிறார்கள். இந்த செயல்பாடுகளை குழந்தைகளுக்கு விளையாட்டு மூலம் செய்தால் அவர்கள் எதிர்கால வாழ்க்கையில் கணிதத்தை கடினமாக காண மாட்டார்கள் மற்றும் கணிதம் சார்ந்த பயம் அவர்களின் மனதிலிருந்து வெளியேறும். இந்த காணொலியின் உதவியுடன் என்ன செய்ய முடியும் என்பதை புரிந்து கொள்வோம்.
இந்த செயல்பாடு நடக்கும் வரை காணொளியை இங்கேயே இடைநிறுத்துவோம்.
இந்த காணொலியிலிருந்து நீங்கள் எவ்வாறு பயனடைந்தீர்கள்? தாய்மார்கள் ஒருவருக்கொருவர் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இப்போது ஒன்றாக சேர்ந்து செய்வோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம்.
பழைய காகிதத்தில் உங்களுக்கு பிடித்தமான விஷயத்தை உருவாக்குங்கள். அதன் மூலம் தயாரிக்கப்பட்ட பொருளில் குழந்தையின் பெயரை எழுதி அவருக்கு வழங்கவும். கஷ்டப்படும் தாய்மார்களுக்கு உதவுங்கள்.
இந்த செயல்பாடு நடக்கும் வரை காணொளியை இங்கேயே இடைநிறுத்துவோம். இப்போது வீட்டில் குழந்தைகளுடன் சேர்ந்து செய்வோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம்.
படத்தில் உள்ளபடி எழுத்து வரிசை அட்டைகளை உருவாக்கி குழந்தைகளுக்கு கொடுக்கவும். கைபேசி, கரண்டி, கடிகாரம், நாற்காலி போன்றவற்றை வீட்டில் குழந்தைகளுக்கு காட்டுங்கள். பொருட்களின் பெயரின் முதல் எழுத்தை உச்சரிக்கும் போது குழந்தை அந்த எழுத்தின் அட்டையை ஏ, ஏணி போன்ற பொருளின் மீது வைக்க வேண்டும். குழந்தைகளுடன் வீட்டில் இந்த செயலை செய்யுங்கள். மேலும் பென்சிலை உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள புள்ளி வரிசையில் நகர்த்தி இலைகளை பொருத்தவும். வீட்டில் உள்ள குழந்தைகளுடன் இந்த பயிற்சி தாளை முடிக்கவும். குழந்தை இந்த பயிற்சி தாளை செய்து மகிழ்ந்தாரா? உங்கள் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய தினத்திற்கான வேலையை இத்துடன் முடித்துக் கொள்கிறோம். இது போன்ற பல அறிவிப்புகள் மற்றும் செயல்பாடுகளுடன் அடுத்த வாரம் சந்திப்போம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.